வணக்கம் நண்பர்களே. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் செல்லக்கூடாத ஏழு இடங்கள் என்ன என்பதை பற்றிய சாணக்கியரின் எச்சரிக்கைதான் இந்த பதிவு. வாருங்கள் பார்க்கலாம். மாலை சூரியனின் பொன் கதிர்கள் பூமியை தழுவிக் கொண்டிருந்தன. மகதத்தின் எதிர்காலத்தை தன் தோள்களில் சுமக்கவிருந்த இளவரசன் சந்திரகுப்தன் தன் குருவும் மதியூக மந்திரியுமான சாணக்கியருடன் ஒரு விசாலமான ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருந்தான். சுற்றிலும் அமைதி நிலவ சாணக்கியரின் கண்கள் தீர்க்கமாக ஒளிர்ந்தன. சாணக்கியர் கூறுகிறார், சந்திரகுப்தா, ஒரு பேரரசை உருவாக்குவது கோட்டைகளை கட்டுவதாலோ படைகளை பெருக்குவதாலோ மட்டும் சாத்தியமில்லை. அதை ஆளப்போகும் அரசனின் ஒழுக்கத்திலும் ஞானத்திலுமே அதன் அஸ்திவாரம் அடங்கியுள்ளது. இன்று நான் உனக்கு அழிவின் ஏழு வாசல்களை பற்றி உரைக்கப் போகிறேன். ஒருவன் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் இந்த வாசல்களுக்குள் அழைக்கப்பட்டாலும் கூட நுழையக்கூடாது. கவனமாக கேள் என்கிறார். சந்திரகுப்தனோ பணிவுடன், குருதேவா, தங்கள் வார்த்தைகளே எனக்கு வேதம். அந்த ஏழு இடங்கள் எவை? அறிந்து கொள்ள ஆவலாக உள்ளேன் என்று கூறினான். சாணக்கியரும், சொல்கிறேன் மகனே, கேள். முதல் வாசல், தன்மானம் சிதையும் இடம். சந்திரகுப்தா, ஒரு மனிதனின் உண்மையான கவசம் எது தெரியுமா? அவனது தன்மானம். அந்த தன்மானம் சிதைக்கப்படும் இடத்திற்கு நீ ஒருபோதும் செல்லக்கூடாது. உன்னை மதிக்காதவர்கள், உன் இருப்பை ஏளனம் செய்பவர்கள், உன் வார்த்தைகளுக்கு செவி மடுக்காதவர்கள் கூடும் சபைக்கு நீ அழைக்கப்பட்டாலும் அது விஷ கிண்ணத்தை ஏற்பதற்கு சமம். அவமானம் என்பது மெல்ல மெல்ல கொல்லும் நஞ்சு. அது ஒரு வீரனின் வாளை மழுங்கடித்துவிடும். ஒரு அரசனின் சிந்தனையை தடுமாற செய்துவிடும். உனக்கு மரியாதை இல்லாத இடத்தில் உன் அதிகாரம் செல்லுபடியாகாது. உன் கட்டளைகள் காற்றில் கரைந்துவிடும். அர்த்த சாஸ்திரம் கூறுவது போல ஒரு அரசனின் மிகப்பெரிய செல்வம் அவனது நற்பெயர். அந்த நற்பெயர் அவன் பெறும் மரியாதையில்தான் தங்கியுள்ளது. எனவே உன் தன்மானத்திற்கு சவால் விடும் எந்த இடத்தையும் உன் கால்கள் மிதிக்க அனுமதிக்காதே. இரண்டாம் வாசல், ஒழுக்கம் அழியும் கூடம். மகனே, மனிதனை விலங்குகளிடமிருந்து பிரிப்பது அவனது ஒழுக்கமே. அந்த ஒழுக்கத்தை சூறையாடும் இடம் ஒரு விலை மாதரின் இல்லம். அந்த இடம் வெளிப்புறத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கலாம். இசை, நடனம் என இன்பத்தின் உச்சமாக கூட தோன்றலாம். ஆனால் அது ஒரு மாயவலை. அங்கே செல்பவன் தன் செல்வத்தை மட்டுமல்ல, தன் குணத்தையும் தன் ஆன்மாவின் ஒளியையும் இழக்கிறான். காமம் எனும் நெருப்பில் ஒரு முறை விழுந்தவன் அதிலிருந்து மீள்வது கடினம். அது அவனது சிந்தனையை மங்கச் செய்து கடமைகளை மறக்கடித்து அவனை ஆசைகளின் அடிமையாக்கிவிடும்.
ஒரு அரசன் தன் ஒழுக்கத்தை இழந்தால் அவனது ராஜ்யமும் ஒழுக்கத்தை இழந்துவிடும். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்ற நான்கில் தர்மத்தின் வழியில் வராத காமம் அழிவையே தரும். எனவே ஒழுக்கத்தை குழி தோண்டி புதைக்கும் அந்த இடத்தின் நிழல் கூட உன் மீது படக்கூடாது. மூன்றாம் வாசல், அறிவு மயங்கும் மதுக்கூடம். மூன்றாவது இடம் மதுவும் போதைப் பொருட்களும் நிறைந்திருக்கும் இடம் அது. மது மனிதனின் உடலை மட்டுமல்ல, அவனது அறிவையும் சேர்த்து அழிக்கிறது. போதையின் உச்சத்தில் இருக்கும் ஒரு மனிதனுக்கும் பைத்தியத்திற்கும் பெரிய வேறுபாடு இல்லை. அவன் தன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், நிதானத்தை இழப்பான், தவறான முடிவுகளை எடுப்பான். ஒரு அரசனோ இல்லை தளபதியோ மதுவின் மயக்கத்தில் இருந்தால் எதிரிக்கு அதைவிட பெரிய ஆயுதம் தேவையே இல்லை. மதுக்கூடம் என்பது பாவங்களின் பிறப்பிடம். அங்குள்ள சூழல் ஒரு நல்லவனையும் தீய பாதைக்கு இழுத்துச் செல்லும். முதலில் வேடிக்கை பார்க்க செல்பவன் பிறகு அதன் சுவைக்கு அடிமையாகி இறுதியில் தன் வாழ்க்கையையே இழந்து விடுவான். ஞானமே ஒரு மனிதனின் உண்மையான சக்தி. அந்த ஞானத்தை மயங்க செய்யும் எந்த இடமும் உனக்கு நரகத்திற்கு சமம். நான்காம் வாசல், சூழ்ச்சி நிறைந்த பகைவன் இல்லம். சந்திரகுப்தா, இதை எப்போதும் நினைவில் கொள். பகைவன் விரிக்கும் புன்னகை சிலந்தி விரிக்கும் வலையை விட ஆபத்தானது. அவன் உன்னை விருந்துக்கு அழைத்தால் அதன் பின்னால் ஆயிரம் சூழ்ச்சிகள் மறைந்திருக்கும். பகைவனின் வீட்டில் உண்ணும் உணவு விஷமாக கூட இருக்கலாம். அவன் பேசும் வார்த்தைகள் வஞ்சனையாக கூட இருக்கலாம். அங்கு செல்வது புலியின் குகைக்குள் தலையை நீட்டுவதற்கு ஒப்பானது. உனது பலம், பலவீனம் அனைத்தையும் அவன் எடை போடுவான். உன்னிடமிருந்து ரகசியங்களை கறக்க முயற்சிப்பான். ஒரு நொடி நீ கவனக்குறைவாக இருந்தாலும் அது உன் பேரரசின் அழிவுக்கு வழிவகுக்கும். பகைவனுடன் போர்க்களத்தில் நேருக்கு நேர் மோதுவது வீரம். ஆனால் அவனது இல்லத்திற்கு சென்று சூழ்ச்சி வலையில் சிக்குவது முட்டாள்தனம். எனவே எதிரியின் வாசல் உனக்கு எப்போதும் மூடப்பட்டே இருக்க வேண்டும். ஐந்தாம் வாசல், கருணை கருகும் களம். ஒரு தேசத்தின் பலம் அதன் கால்நடைகளின் நலனில் உள்ளது. பசு அன்னைக்கு நிகரானது. அத்தகைய உயிர்கள் கொடூரமாக கொல்லப்படும் இடத்திற்கு ஒருபோதும் செல்லாதே. பசுவதம் நடக்கும் இடம் என்பது கருணை செத்துப்போன பூமி. அங்குள்ள காற்று உயிர்களின் ஓலத்தால் நிறைந்திருக்கும். அத்தகைய இடத்திற்கு செல்பவனின் இதயம் மெல்ல மெல்ல இறுகிவிடும். அவனது மனதில் கருணை வற்றி கொடூரம் குடியேறிவிடும். ஒரு அரசன் கருணையை இழந்தால் அவன் எப்படி தன் மக்களை நேசிக்க முடியும்? தர்மத்தை எப்படி நிலைநிறுத்த முடியும்? அந்த இடம் பாவத்தின் உறைவிடம். அங்கு நிற்பது கூட அந்த பாவத்தில் பங்கு கொள்வதற்கு சமம். எனவே ஜீவகாருண்யம் அழியும் எந்த இடத்தையும் அறவே ஒதுக்கிவிடு.
ஆறாம் வாசல் பேராசையின் படுகுழி. ஒழுக்கமற்றவன் மற்றும் பேராசைக்காரனின் வீடு ஒருபோதும் நிம்மதியை தராது. பேராசை கொண்டவன் தன் சுயநலத்திற்காக எதையும் செய்வான். அவனுடன் நீ தொடர்பு வைத்தால் அவனது தீய குணங்கள் உன்னையும் தொற்றிக்கொள்ளும். அவனது வீட்டில் எங்கும் வஞ்சகமும் சூழ்ச்சியுமே நிறைந்திருக்கும். அவன் உனக்கு உதவுவது போல நடித்தாலும் அதன் பின்னால் அவனது சுய லாபம் மட்டுமே இருக்கும். ஒழுக்கமற்றவனின் நட்பு உனது நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும். மக்கள் உன்னையும் அவர்களில் ஒருவனாகவே கருதுவார்கள். சேர்ந்தாரை கொல்லி என்பார்களே, அதுபோல தீயவர்களின் நட்பு உன்னை மெல்ல அழித்துவிடும். எனவே பேராசையும் ஒழுக்கக்கேடும் நிறைந்திருக்கும் வீட்டின் திசையை கூட நீ பார்க்காதே. ஏழாவது வாசல் அகந்தையின் சிகரம். இறுதியாக அகந்தை கொண்டவனின் வீட்டிற்கு செல்லாதே. அகங்காரம் என்பது அறிவின் மிக பெரிய எதிரி. அகந்தை கொண்டவன் தன்னை தவிர வேறு யாரும் அறிவாளி இல்லை என்று நினைப்பான். அவன் உனது ஆலோசனைகளை கேட்க மாட்டான். மாறாக உன்னையே அவமானப்படுத்துவான். அவனது வீடு அவனது சுய தம்பட்டங்களால் நிரம்பியிருக்கும். அங்கு நீ எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. மாறாக உனது நேரமும் சக்தியும் தான் வீணாகும். அகந்தை கொண்ட அரசன் போர்க்களத்தில் எளிதில் விழுந்து விடுவான். ஏனெனில் அவன் எதிரியை துச்சமாக நினைப்பான். பணிவுதான் ஒரு தலைவனின் மிகச்சிறந்த குணம். அந்த பணிவை அழிக்கக்கூடிய அகங்காரிகளின் நட்பையும் அவர்கள் இல்லத்தையும் முற்றிலுமாக தவிர்த்துவிடு. சந்திரகுப்தா, இந்த ஏழு இடங்களும் ஒரு மனிதனின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் வாசல்கள். இந்த வாசல்களை நீ எப்போதும் மூடி வைத்தால் வெற்றி உன்னை தேடி வரும். உன் ஒழுக்கமும் ஞானமும் தன்மானமுமே உனது உண்மையான கோட்டைகள். அவற்றை பாதுகாத்துக்கொள் என்றார். கண்களில் புதிய ஒளியுடன் சந்திரகுப்தன் கூறுகிறான், புரிந்து கொண்டேன் குருதேவா. இந்த அழிவின் ஏழு வாசல்களையும் என் வாழ்நாளில் ஒருபோதும் நான் திறக்க மாட்டேன். இது நான் உங்களுக்கு அளிக்கும் சத்தியம். சூரியன் மறைந்தது. நட்சத்திரங்கள் வானில் தோன்றத் தொடங்கின. சாணக்கியரின் வார்த்தைகள் சந்திரகுப்தனின் மனதில் ஆழமாக பதிந்திருந்தன. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நம்பினால் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதை போன்ற பல வீடியோக்களை நீங்கள் காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.